Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. உயிரை கொள்ளும் அரளி விஷச்செடியில் இப்படி ஒரு வீரிய மருத்துவ குணம் இருக்குது உங்களுக்கு தெரியுமா? அரளி விஷத்தன்மை வாய்ந்த தாவரம். இதன் மலர்களில் அலங்கார மதிப்புக்காக வளர்க்கப்படுகிறது. அரளி, செவ்வரளி என்று அழைக்கப்படும் இந்த தாவரம் இந்தியா முழுவதும் தோட்டங்களிலும் கோவில் பூந்தோட்டங்களில் அன்றாட பூஜைகளுக்கு பயன்படுத்துவதற்கென வளர்க்கப்படுகிறது. மலர்கள் சிவப்பு அல்லது மஞ்சள், வெள்ளை நிறத்தில் காணப்படுகின்றன. இத்தாவரம் தற்கொலைக்கான முயற்சியுடனும் கருக்கலைப்புடனும் தொடர்பு படுத்தப்பட்டதாகும். ஆனால் இதில் மருத்துவ பயன்களும் அடங்கியுள்ளன. செயல்திறன் மிக்க வேதிப்பொருட்கள். இத்தாவரத்தில் இருந்து எடுக்கப்பட்ட செயல்படும் வேதிப்பொருட்களின் சுராபின், நீரியோடெசின், நீரியோமோசைடுகள், நீரியாசைடு, ப்ளூமெரிசின், கிளைகோசைடு ஆகியவை முக்கியமானவை. மருத்துவ பயன் உடைய பகுதிகள். தாவரத்தின் எல்லா பகுதிகளிலும் மேல் பூசும் மருந்தாக பயன்படுகின்றன. குறிப்பாக இலைகள், வேர் மற்றும் வேர்பட்டை மிக முக்கியமானவை. தோல் நோய்களுக்கு மருந்து. இலைகளின் கஷாயம் வீக்கம் குறைப்பான் ஆகும். இலைகளின் சாறு பல்வினை நோய் புண்களுக்கு மேல் பூச்சாக பயன்படுகிறது. கண் நோய்களுக்கு இலைகளின் சாறு புதிய மருந்தாகும். வேர்பட்டை மற்றும் இலைகளின் களிம்பு படை மற்றும் தோல் நோய்களிலிருந்து பயன்படுத்தப்படுகிறது. வேர் மற்றும் வேர்பட்டை நல்லதொரு குழலை கரைக்கும் பூச்சு ஆகும். உடல் மெலிவிற்கு உதவுகிறது. கரு சிதைவினை தோற்றுவிக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. இதன் களிம்பு தொழுநோய், நாள்பட்ட புண் மற்றும் இரத்தக்கட்டி உள்ள இடங்களில் மருந்தாக தடவப்படுகிறது. இந்திய மருத்துவத்தில் காரவீரதிய லயலம் தோல் நோய்களுக்கு முக்கிய மருந்தாக பயன்படுகிறது.
TV.com.
புற்றுநோயை குணப்படுத்தும். நைகோபோடிஸ் போட்டிடா என்ற தாவரவியல் பெயர் கொண்ட அரளியின் இலை வேர்களில் இருந்து கிடைக்கும் மூலிகை பொருள் புற்றுநோயை குணப்படுத்தும் மருந்து தயாரிக்க உகந்தது என விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். அரளிச்செடியின் மலரை மட்டும், அதுவும் வெளி பயன்பாட்டிற்கு மட்டும் பயன்படுத்தலாம். அரளிப்பூவை அரைத்து கந்தகத்துடன் கலந்து தொடர்ந்து தடவி வந்தால் கிரந்தி, குழிப்புண், குஷ்டம் போன்றவை விரைவில் குணமாகும். நஞ்சாகும் அரளிச்செடி. இதனை தக்க முறைப்படி மருந்தாக பயன்படுத்தினால் நல்ல எரிச்சல், காய்ச்சல், பித்த கோளாறுகள் போன்றவை நீங்கும். ஆனால் இவற்றை கைதேர்ந்த மருத்துவர்கள்தான் மருந்தாக்க வேண்டும். ஏனெனில் சற்று அஜாக்கிரதையாக பயன்படுத்தினால் விஷத்தன்மையடைந்து விபரீதமான விளைவுகளை உண்டாக்கிவிடக்கூடும்.
அரளி தாவரத்தின் ஒரு இலை ஒரு குழந்தையின் உயிரை பறிக்க போதுமானது. வயிற்றுப்போக்கு, வாந்தி, கடுமையான வயிற்று வலி, நினைவிழப்பு, மயக்கம், ஒழுங்கற்ற இதய துடிப்பு, வரிசையில் கடைசியாக மரணம் ஏற்படும். அரளி நஞ்சை உட்கொண்ட ஒருவனுக்கு 24 மணி நேரத்திற்குள் மரணம் ஏற்படவில்லை எனில் அதுக்கப்புறம் அவன் பிழைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பு அதிகம் என்பது ஒரு ஆச்சரியமான செய்தி. அரளி நஞ்சுக்கு மருத்துவம் செய்யும் போது நோயாளியை வாந்தி எடுக்கச் செய்வதும், வயிற்றை காலி செய்வதும், செறிவூட்டப்பட்ட கார்பனை உட்கொள்ளச் செய்து நஞ்சை உறிஞ்சியபடி செய்வதும் முக்கியமாகும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.